ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், நல்லா வறுத்து கிராம்பு ரெண்டு கிராம்பு, பட்டை ஒரு சின்ன பீஸ் போட்டு மிளகாய் மூணு எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். இதெல்லாம் தனியாக எடுத்து மிக்ஸி ஜாரில் வச்சுக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே தக்காளி ஒரு மூணு தக்காளி மீடியம் சைஸை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கி அரைக்கிறது தான், அதனால் எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை மூடி தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணது அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், தக்காளி, தேங்காய், இஞ்சி, பூண்டு எல்லாம் சேர்த்து வதக்கி அரைச்சி வச்சுக்கலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாட்டுக்கோழி இதை ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு தனியாக சூப் எடுத்து வச்சுருக்கிறேன், இது குடிச்சிக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு வேக வச்ச கறியும் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி கொஞ்சம் வேக லேட்டாகும்னு நான் குக்கரில் போட்டேன், ரெண்டு விசில் விட்டுட்டேன். நம்ம சும்மாவே வேக வச்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு சட்டியில் கடலெண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். சோம்பு இதெல்லாம் தாளிக்க வேணாம், நம்ம சேர்த்து அரைச்சிருக்கறனால டைரெக்டாக நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இந்த எண்ணெயில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு எல்லாமே இதில் இருக்கனால நம்ம எதுவுமே சேர்க்க வேணாம். எண்ணெய் காஞ்சதும் இந்த மசாலாவை சேர்த்திடலாம். கொஞ்சமாக அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மசாலா வதங்கினோடனையும் வேக வச்ச நாட்டுக்கோழி கறியை இதோடையும் சேர்த்திக்கலாம். இது நம்ம சேர்த்திருக்க மசாலாவே போதும். கொஞ்சம் காரமாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். உப்பு, கல்லுப்பு ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒன் ரெண்டு ஸ்பூன் இந்த மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகா வந்து நீங்கள் அரைக்கும் போது எக்ஸ்ட்ரா வேணும்னா சேர்த்து அரைச்சிக்கலாம், தூளாக போடாமல். இதோட ஒரு டம்ளர் தண்ணி. நாட்டுக்கோழிக்கு தண்ணி தான் தண்ணியாக தான் இருக்கணும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. மசாலா வாடையெல்லாம் போனோடனே கருவேப்பிலை தூவி இறக்கிக்கலாம். நாட்டுக்கோழி கிரே குழம்பு ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.